நம்ம அபிகார்ஸில் அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் காலையில் ஒரு வண்டி வீடியோ பண்ணுற பாருங்க sir. Quadrajet Vista top end model sir. Aura top end model, back wiper எல்லாமே வந்துடும். நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் ரிமோட் வந்துடும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது model, second owner, one year insurance current, அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டு சார். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வண்டி கிடைக்கும். நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி செட்டு வந்துடும். லெதர் சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. தெளிவான வண்டி. நேரில் வாங்க. வண்டி பிடிச்சிருந்தா ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி அன்றைக்கி வீடியோ பண்ணுறது அன்றைக்கி அன்றைக்கி நம்ம கொடுத்துருவோம் சார். ஓல்டு ஸ்டாக் எதுவுமே நம்ம கிட்ட கிடையாது. செவன் சீட்டர் வண்டி நிறைய வீடியோ பண்ணியிருந்தோம். எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த விஸ்டா பாருங்கள், இப்போ காலையில் தான் வந்தது. அப் டு டேட் கஸ்டமர் வண்டி தான் சார். லெதர் சீட் கவர் எல்லாமே இம்போர்ட் பண்ணி போட்டிருக்காரு. தெளிவாக இருக்கும் வண்டி. ஒரு சில்வர் கலர் வண்டி. ஓனரும் ரொம்ப கம்மி தான். ரெண்டே ரெண்டு ஓனர் தான் சார். எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வண்டியிலே இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் டீசல் போட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்டிஓக்கு போகிற எந்த வேலையுமே இருக்காது சார். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வண்டி எடுத்து அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஒரு சில்வர் கலர் வண்டி, தெளிவான வண்டி சார். குவாட்ராஜெட் விஸ்டாவை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் எல்லாம் கம்பல்சரி பதினெட்டு இருபது கிடைக்கும் சார். நீங்கள் ஏசி போட்டு ரன் பண்ணிங்கன்னா கூட இருபது மைலேஜ் கிடைக்கும். அந்த அளவுக்கு விஸ்டா இன்றைக்கி ரீவேல்யூவில் நல்லா போயிட்டுருக்கு. ஏன்னா டெய்லியும் ஒரு விஸ்டா கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி நம்ம லொக்கேஷனுக்கு வந்துருச்சு. நேரில் வாங்க.